Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கும் நம்மோடு கூட ஆசீர்வாத மன்னா மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையினாலே நம்மோடு பேசுகிறதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவன் அவருடைய வார்த்தையை அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த காலை வேளையில கூட உங்களுடைய சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருக்கலாம். ஏதோ ஒரு குழப்பம், ஒரே ஒரு பயம், ஒரு கேள்விகள், பெரிய பிரச்சனைகள், அல்லது இன்னும் சால்வாகாத சில காரியங்கள், இன்னும் சில முடிவுக்கு வராத காரியங்கள், இது பிரச்சனை மேலே பிரச்சனை ஆயிட்டே இருக்குது, இன்னொரு எந்த விதமான ஒரு சமாதான முடிவும் வரல என்றெல்லாம் சில சூழ்நிலைகள் உங்களை உங்கள் மத்தியிலே உங்களை சுற்றிலும் காணப்படலாம். நேற்று இரவு வரைக்கும் கூட உங்களுக்கு ஒரு சமாதானம் இல்லாமல் ஒரு பயம் இருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். உங்களை குறித்து தான் ஆண்டவர் மிக நேர்த்தியான வார்த்தையில உங்களை சந்திக்க விரும்புகிறார். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது இந்த காலை வேளையில ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லுகிறார். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பிலிஸ்தியனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான். அல்லேலூயா. இதுவரை தப்புவித்தவர் இனியும் தப்புவிப்பார். அல்லேலூயா. பிரியமானவர்கள், வாழ்க்கையில பலவிதமான சூழ்நிலைகள் விரோதத்திலே காணப்படலாம். உங்களுக்கு எதிரான கூட்டங்கள் அநேகமாய் காணப்படலாம். வேலை செய்கிற ஸ்தலத்தில், உங்கள் டிபார்ட்மெண்ட்டில், உங்களுடைய குடும்பத்தில், பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்களுடைய கையின் பிரயாசத்துக்கு விரோதமாய், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, ஊழியத்துக்கு விரோதமாய், மறைமுகமாக நேரிட நிறைய கோலியாத்து போன்ற பிரச்சனை இருக்கலாம். சவுலுக்கும் தாவீதுக்கும் ஒரு வித்தியாசம் இருந்தது. கோலியாத்து நாற்பது நாள் வந்து சமஸ்த இஸ்ரவேலரையும் சவுலையும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் தாவீது பாளையத்துக்கு வந்த பொழுது தைரியம் உள்ளவனாய், நம்பிக்கை உள்ளவனாய் பேசுகிறான். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில தைரியமாய் பேசுங்கள், நம்பிக்கையாய் பேசுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் பாருங்கள், தாவீதை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்ததை அவன் மறக்கவில்லை. நாமும் ஆண்டவர் இதுக்கு முன்னாடி நம்மை விடுவித்ததை, சுகமாக்கினதை, ஆசீர்வதித்ததை மறக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மை விடுவித்ததை மறக்கக்கூடாது. இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை, இனி வருகிற பிரச்சனையிலும் அவர் விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார், தப்புவிப்பார். அல்லேலூயா. நம்பிக்கையாய் பேசுங்கள், தைரியமாய் பேசுங்கள். பிரச்சனை மேற்கொள்ள ஆண்டவர் கூட இருப்பார். அது மாத்திரமல்ல, இந்த நாட்களில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல கர்த்தரை நாம் ஆராதிக்கும்படி தேவன் விரும்புகிறார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று அறிக்கையிடும்படிக்கு ஆராதிக்கிறவர்களுக்கு ஒரு தைரியத்தை, பலனை கர்த்தர் கொடுக்கிறார். அக்கினி சூளையின் நடுவிலே தேவன் நாலாவது ஆளாய் இறங்கி காப்பாற்றினார், தப்புவித்தார். சிறைச்சாலையின் மத்தியிலே பவுலையும் சீலாவையும் அவர்கள் கொல்லும்படி போட்டிருந்தும் அவர்கள் ஜெபிக்கிறார்கள். அவர்கள் நடுராத்திரியில் ஜெபித்து தேவனை மகிமைப்படுத்தி அவர்களை ஆண்டவர் விடுவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்கள் சூழ்நிலை குறித்து கலங்காதிருங்கள். முதலாவது தைரியமாய் நம்பிக்கை பேசுங்கள், கர்த்தரை ஆராதியுங்கள், கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, இதுவரை எங்களை ஆண்டவரை எல்லா நிலையிலிருந்தும் எங்களை விடுவித்து காப்பாற்றி ஆண்டவரை ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் நீர் கூடவே இருந்து இதுவரைக்கும் எங்களை ஆண்டவரை ஆசீர்வதித்து தப்புவித்தீர். இந்த நாளிலிருந்தும் எந்த பிரச்சனையில இந்த காலவேளையில போராடுகிற ஒவ்வொருவரையும் நீர் தாமே விடுதலையாக்குவீராக, விடுதலையாக்குவீராக, சுகமாக்குவீராக, அற்புதம் செய்வீர், தப்புவித்து காப்பாற்றுவீராக. எரிகிற அக்கினி சூளையோ சிறைச்சாலையோ ஆண்டவரே கோலியாத்து போன்ற பெரிய பெரிய சூழ்நிலைகள், பிரச்சனைகள், ஆண்டவரே போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் மனம் கலங்காமல் தைரியமாய் பேச, நம்பிக்கையாய் பேச, உம்மை மாத்திரமே முன்வைத்து ஆராதிக்க, உம்மை நோக்கி ஜெபிக்க ஒவ்வொருவரும் இப்பொழுது சந்திப்பீராக. இன்று முதல் நீர் தாமே எல்லா பிரச்சனையிலிருந்து விடுவித்து தப்புவித்து இவர்களை சாட்சியாய் நிறுத்தும்படி ஜெபிக்கிறேன். இன்றைக்கு கடந்து போகிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் கூட இருந்து நடத்தி ஜெயம் கொடுப்பீராக. கல்வாரி சிலுவையில் எல்லாவற்றையும் ஜெயித்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த கர்த்தராக இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்களோடு கர்த்தர் இருக்க தப்புவித்து ஆசீர்வதிப்பார். தேவனை மாத்திரம் நம்பிக்கையாய் பற்றி கொள்வோம். ஆமென்.